கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எபேசியர் 1:3. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று பவுலடிகளார் முதலில் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். அவர் முதலில் தேவனை புகழ்கிறார். ஸ்தோத்திரம் என்பது துதித்தல், புகழ்ந்துரைத்தல் அல்லது புகழ்ச்சி பாடல் என்பதாகும். ஸ்தோத்திரம் என்றால் துதி என்று அர்த்தம். மேலும் போற்றுவது, உயர்த்துவது, ஆராதிப்பது என்றும் பொருள்படும். இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவன் என்பது நமக்கும் பிதாவாகியவராகும் என்பதை குறிக்கிறது. பவுல் நமக்கு அளிக்கப்பட்ட ஆவிக்குரிய பெரும் ஆசீர்வாதங்களை எண்ணி தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறார். இந்த வசனத்தில் பவுல் நம் வாழ்வில் தேவன் அளித்துள்ள ஆசீர்வாதங்களை நினைவு கூர்ந்து தேவனை புகழுகிறார். இந்த ஆசீர்வாதங்கள் நம்மை உள் மனதிலும் ஆவியிலும் வலிமையாக்குகின்றன. நித்திய நோக்கத்தில் நம்மை உருவாக்குகின்றன. நம்மை உலகத்திற்கு வித்தியாசமாக நிறுத்துகின்றன. அடுத்ததாக அவர் கிறிஸ்துவுக்குள் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இந்த வார்த்தைகள் மிக முக்கியமானவை. தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார், ஆனால் அந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் கிறிஸ்துவில் உள்ளது என்றதுதான் முக்கியம். இயேசு கிறிஸ்துவை நம்புவதன் வழியாகவே அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு உரியதாகின்றன. இது நம்மை கிறிஸ்துவில் உள்ளவர்களாக உருவாக்குகிறது. அவருடன் சேர்ந்திருக்கும் போது மட்டுமே இந்த ஆசீர்வாதங்களை நம்மில் அனுபவிக்க முடியும். இதை விசுவாசிக்கிறீங்களா?
நாம் இந்த ஆசீர்வாதங்களை பெறுவது கிறிஸ்துவுக்குள் தான். கிறிஸ்துவை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்பவர்களுக்கு மட்டுமே இந்த ஆசீர்வாதங்கள் உரியது. அதாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிற நபர் கிறிஸ்துவின் ரட்சிப்பு வேலைகளில் நம்பிக்கை வைக்க வேண்டும். அவருடன் நெருக்கமான நல் உறவில் இருக்க வேண்டும். பரிசுத்த வாழ்வு நாட வேண்டும். அடுத்ததாக உன்னதங்களிலே என்று சொல்லப்பட்டிருப்பது பரலோகத்தின் குறிப்பு. நம் ஆசீர்வாதங்கள் இந்த உலகத்தில் உள்ள பொருட்களுக்காக இல்லாமல் பரலோகத்திலிருந்து வரும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். நம்முடைய உண்மையான சொத்து மற்றும் சுகம் இந்த உலகத்தை மீறியவை என்பதை இது உணர்த்துகிறது. உன்னதங்களில் என்பதன் நோக்கம் இந்த ஆசீர்வாதங்கள் மனிதனால் கொடுக்கப்பட முடியாதவை, பாழ்படும் உலக ஆசீர்வாதங்களை விட உயர்ந்தவை, பரலோக ராஜ்யத்திலிருந்து வருபவை. ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் என்று சொல்லப்பட்டிருப்பதையும் கவனியுங்கள். தேவன் நமக்கு ஒரு சில ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல, சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அளித்துள்ளார். இதில் ஞானம், கிருபை, ரட்சிப்பு, பரிசுத்த ஆவி, சமாதானம், நித்திய ஜீவன், நம்பிக்கை, வல்லமை, பரிசுத்தம் போன்ற பரலோக சக்தியும் தேவன் வழங்கும் ஆவிக்குரிய வரங்களும் அடங்கும். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் உலகத்தில் அழியக்கூடியவை அல்ல, இவை நித்தியமானவை. ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்கள் என்பவை என்ன? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ரட்சிப்பு இது தேவனுடைய முதல் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அடுத்தது பரிசுத்த ஆவியின் பொழிவுகள், அதாவது ஆவியின் கனிகள். இவை உள்ளத்தை குறிக்கின்றன, உலக சந்தோஷத்தை விட ஆழமானவை. அடுத்தது வாக்குறுதிகள். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று பேதுருவின் இரண்டாம் நிருபம் முதல் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய தெய்வீக இயல்பை பங்கு கொள்ள நமக்கு மிக பெரிய வாக்குறுதிகள் தரப்பட்டுள்ளன. அடுத்ததாக ஆவியின் வழி நடத்தல். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று ரோமர் 8:14 வாசிக்கிறோம். ஆவியால் நடத்தப்படும் அனைவருமே தேவனுடைய பிள்ளைகள். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நாம் கிறிஸ்துவில் இருந்தாலே போதும், தேவனுடைய பரிபூர்ண ஆசிர்வாதங்கள் நமக்குரியவை ஆகும். நம் கவனம் உலக ஆசிர்வாதங்களின் மேல் இல்லாமல் ஆவிக்குரிய ஆசிர்வாதங்களை நாடுவதில் இருக்க வேண்டும். தேவனுக்கு நன்றி செலுத்தும் வாழ்க்கையை வாழ வேண்டும். ஏனெனில் அவர் ஏற்கனவே நம்மை ஆசிர்வதித்திருக்கிறார். இந்த உலகம் கடந்து போகும், ஆனால் ஆவிக்குரிய ஆசிர்வாதங்கள் நித்தியமானவை. அவை நமக்குள் அமைதி, ஆவிக்குரிய வளர்ச்சி மற்றும் தேவனுடன் நெருக்கம் அளிக்கின்றன. நாம் உலக ஆசீர்வாதங்களை நாடுவதற்கு பதிலாக கிறிஸ்துவுக்குள் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நாடினால் நம் வாழ்வு தேவனுக்கு மகிமை ஊட்டும். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் ஒரு ஜபத்தின் தொடக்கமே அல்ல, ஒரு ஆவிக்குரிய உண்மை அறிவிப்பு. நாம் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய மக்களாகவும் கிறிஸ்துவுக்குள் சேர்ந்தவர்களாகவும் இருக்கிறோம். இந்த உண்மையை நம்புங்கள், வாழுங்கள், மகிழுங்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.